அனுபவ உரை பேச வர போகிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ஓவியா எம் திருத்துறைப்பூண்டி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், குரு வாழ்க, குருவே துணை. என்னோட பேர் ஓவியா. நான் திருவாரூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். என்னை முதல் முதல்ல இங்கே அறிமுகப்படுத்தினது என்னுடைய அப்பா தான். நான் வந்து ஃபுல்லாக கம்பல்ஷன்லாம் வந்தேன். எங்கள் அப்பா என்னை கம்பல் பண்ணதுனால தான் நான் வந்து வேதாத்திரியத்துக்குள்ளே வந்தேன். வந்த புதுசில் வந்து எனக்கு அவ்வளவா தெரியாது, எனக்கு நம்பிக்கையும் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. எனக்கு எப்போ நம்பிக்கையும் ஈடுபாடும் அதிகமானுச்சு அப்படின்னா, முதல் முதல்ல எனக்கு இங்கே மன்றத்தில் ஆகினை தீட்சை கொடுத்தாங்க. அந்த ஆகினை தீட்சையப்போ என்னோட புருவ மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரொட்டேட்டிங் ஃபோர்ஸ் வந்த அப்புறம் உயிரை உணரலாங்கிறதே எனக்கு அப்போ தான் தெரியும். உயிர் இருக்குன்னு தெரியும், அதை காற்று போல் உணரலாங்கிறது வந்து எனக்கு மன்றத்தில் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். எனக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்குங்கிறத அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதும் எனக்கு அப்போ தான் தெரியும். அதுக்கப்புறம் நான் வேதாத்திரியத்துக்குள்ளே ரொம்ப இன்வால்வ் ஆகி இங்கே பிரம்மஞானத்துக்கு வந்திருக்கேன். எனக்கு அந்த ஆகினை தீட்சை வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை மாதிரி இருந்தது. எனக்கு லைஃப்பில் அது எப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி இந்த மூணு நாள் நம்ம நடந்த பிரம்மஞான கோர்ஸ் வந்து எனக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்காக இருந்துச்சு. எனக்கு ஒரு மிகப்பெரிய, எனக்கு நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஸ்கூல்ஸில் நான் நிறைய டெக்ஸ்ட் புக் படிச்சிருக்கேன், நிறைய இடத்துல போய் படிச்சிருக்கேன். அங்கே எங்கேயுமே வந்து எனக்கு இவ்வளோ டீப்பாக ஒரு சயின்ஸை சொல்லிக் கொடுக்கல. நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தான். எனக்கு இவ்வளோ டீப்பாக சயின்ஸ் சொல்லிக் கொடுக்கல. எனக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச ஆட்டம் வந்து ஹைட்ரஜன், பீரியடிக் டேபிளில் அதான் ஃபஸ்ட் எலமெண்ட்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க. எல்லா எல்லா பொருட்களையுமே ஆட்டம்ஸ் இருக்குது, ஆட்டமானது எல்லா பொருட்களும் வந்துச்சுன்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் அந்த ஹைட்ரஜன், அந்த ஆட்டம் எப்படி வந்துச்சுங்கிறது எனக்கு இங்கே தான் தெரியும். இந்த கேள்வியும் எனக்குள்ளே வரவே இல்லை. இவ்வளோ இயர்ஸாக நான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு இந்த கேள்வி எனக்குள்ளே வரவே இல்லை. இங்கே ஆழியாரில் தான் எனக்கு அந்த கேள்வியும் கேள்விக்கான பதிலும் கிடச்சிச்சு. ஒரு நம்பிக்கையே இல்லாத ஒரு ஆள் வந்து இங்கே பிரம்மஞான பயிற்சி, அதுவும் இந்த இடத்துல நிற்கிறேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க குருவருளும் திருவருளும் மட்டும்தான் காரணம். அதுவும் இந்த இடம் ஆழியாரில் இருக்கிறது வந்து எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக தான் நான் எதிர்பார்க்குறேன், நினைக்கிறேன். அதுதான் உண்மையும் கூட. ஆழியாரை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்க காமான எனர்ஜி ப்ளஸ் இங்கே இருக்க என்விரான்மெண்ட், இங்கே இருக்க ஹாஸ்பிட்டாலிட்டி, இது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயத்தை சொல்லியே ஆகணும். அங்கே எங்களுக்கு இருக்க ரூம் சர்வீஸ்லாம் வந்து ரொம்ப க்ளீனாக ஹைஜீனிக்காக இருக்குது. ப்ளஸ் ஃபுட்டு, நம்ம இங்கே டைனிங் இருக்குல்ல, அந்த டைனிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நான் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போயிருக்கோம்ல, ஃபங்க்ஷன்ஸு, ஒரு மாதிரி மேரேஜ் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகும்போது சாப்பிட்ட இடத்துல நான் பார்த்த விஷயம் என்னென்னா, சாப்பாடு நிறைய வந்து வேஸ்ட் ஆகும். பார்க்குறப்போ அப்படி இலையில இலையில அவ்வளோ சாப்பாடு வேஸ்ட் ஆகும். மகரிஷி ஐயா அழகாக ஒரு தத்துவம் சொல்லியிருப்பாங்க, பசியோடு இருப்பவன் வயிற்றில் ஓங்கி உதைப்பதற்கு சமம் உணவினை வீணடிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போதுலாம் எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாகவே இருக்கும். ஆனால் இங்கே நம்ம டைனிங்கில் இவ்வளோ பெரிய டப்பில் நீங்கள் எவ்வளோ உணவு வேஸ்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு, அடியில தான் இருக்கும். அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, இங்கே நம்ம வந்து உணவை வந்து வீணடிக்கலை, உணவை வந்து முறையாக பயன்படுத்துகிறோம், இங்கே அதற்கான பயிற்சியும் இருக்குது, இங்கே இருக்க எல்லா அன்பர்களும் வந்து அதே மாதிரி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி இங்கே உள்ள பேராசிரியர்களோட உரையை தாண்டி அவங்க சொன்ன அந்த வாழ்க்கை தத்துவங்கள், அப்புறம் அவங்க வாழ்க்கையில் பார்த்த மனிதர்கள், அவங்க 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 தொண்டாற்றின விதம், அது எல்லாமே வந்து எனக்கு ரொம்பவே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நம்ம மனவளக்கலை மன்றத்தில் இருக்கிற அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நம்ம சென்னை உலக சமுதாய சேவா சங்கத்துக்கு செலுத்தி எங்கள் ஊரை சுற்றியுள்ள பள்ளிகளில் ஒரு ஆயிரம் குழந்தைகளுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு, ஒன்பதாம் முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு இலவசமாக காயகல்ப பயிற்சி வழங்கினாங்க. அவங்கள்ட்ட நான் கேட்டேன், உங்களுக்கு ஏன் வந்து பள்ளி குழந்தைகளுக்கு சொல்லணும், அதுவும் அரசு குழந்தைகளுக்கு இதை ஏன் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டப்ப அவங்க என்கிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான். நான் வந்து மகரிஷி ஐயா எழுதின பிளாசம்ஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற புக்கும் நான் ஒன்று படித்தேன். அந்த புக்கில் ஐயா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த காயகல்ப பயிற்சியை அந்த ஸ்கூல் முடிச்சுட்டு போகிற பிள்ளைங்களும், அதாவது லெவன்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுத்தோன்னா அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை நான் படித்தேன். என்னால் அது இயலும், என்னால் செய்ய முடியும், என்கிட்ட வந்து ஃபினான்ஷியலும் இருக்குது, என்னால் கொடுக்க முடியும், ப்ளஸ் நான் அவங்க ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுனால என்னால் அது ஒரு கோஆர்டினேட் பண்ண முடியும், அதனால நான் பண்ணுறேன். இதை நான் பண்ணலை, குருவே என்னால் சூக்கமாக இருந்து பண்ணுறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கும்போதே வந்து ரொம்பவே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. நம்ம இவ்வளோ நாள் என் வாழ்க்கையே மாற்றின வேதாத்திரியத்துக்கு நான் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற ஒரு ஒரு ரெக்ரெட் எனக்குள்ளே அப்போ தான் எனக்கு தோணுச்சு. இனிமேலும் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதை உதவி தேவைப்படுறவங்களுக்கும் தொண்டு செய்ய நான் ரெடியாக இருக்கேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். மீண்டும் குரு அவர்களுக்கும் இங்கே ப்ரொஃபஸர்ஸுமே மிகப்பெரிய தத்துவத்தை எளிமையாக நமக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்த ப்ரொஃபஸர்ஸையும் என் நம்ம வந்திருக்க அவங்க அனைவரையும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரையும் வணங்கி வாழ்க வளமுடன் என்னை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம்.